ஒரு காலத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் super star rajinikanthோட தீவிரமான ரசிகர், வெறியர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய முதல் படத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் rajini படத்தோட ரெஃபரன்ஸை வச்சுக்கிட்டே இருப்பார். சவுத்தில் போஸ்டர் ஒட்டி இருக்கும், வசனத்தில் வச்சுருப்பார், அவருடைய பாடல் வரிகளில் வச்சுருப்பார். ஸோ அப்படியே வச்சு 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 நம்ம super star rajinikanth ரசிகர்களை ஈர்த்து விட்டார், தனக்கும் ரசிகர்களாக மாற்றி விட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா rajini படத்தில் எந்தெந்த நடிகர்கள் நடித்தாங்களோ, rajini படத்தை எந்த இயக்குனர் இயக்குனாரோ அவரை தன் படத்தையும் இயக்க வைப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட அந்த வளரும் காலகட்டத்தில் வந்து தொடர்ந்து நடந்துச்சு. ஸோ எல்லா விதத்துலேயும் ரஜினியை ஃபாலோ பண்ணுவார், காப்பி அடிப்பார், எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். எப்போ பிஸ்னஸ்லையும் சம்பளத்துலேயும் மார்க்கெட்லேயும் ரஜினியை விட தாண்டி போனாரோ அதுக்கப்புறம் அவர் ரஜினியை பற்றி எந்த மேடைகள்லையும் பேசுறதில்லை, படத்துலையும் ரெஃபரன்ஸ் வைக்கிறதே இல்லை. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு. மீறி போனால் எம்ஜிஆருடைய ரெஃபரன்ஸ் வைப்பார், அதை மெர்சல்லையே இப்போ பார்த்தோம். ஸோ அப்படிப்பட்ட விஜய் இன்னைக்கு வந்து உச்சாணி கொம்பில் இருக்காரு. ஆனால் அது அப்படியே ரிவர்ஸாக என்ன ஆயிடுச்சுன்னா, rajini அவர்கள் தொடர்ந்து விஜய் வச்சு படம் பண்ணுற இயக்குநர்களோட டைரக்ஷன்லேயே நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே விஜய் வச்சு மூன்று வெற்றி படங்களை கொடுத்த முருகதாஸ் இயக்கத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தர்பார் நடித்தார். அதுக்கப்புறம் விஜயை வைத்து பீஸ்ட்டுங்கிற படம் எடுத்த nelson டைரக்ஷன் நடித்தார். lokesh kanagaraj தே சொல்லவே தேவையில்லை, மாஸ்டர் லியோன்னு ரெண்டு பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுத்த அவரை கூப்பிட்டு இப்போ coolie படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த வரிசையில் புதிதாக இணைபவர் யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, நம்ம ஹெச் வினோத் தான். இப்போ பாருங்க, தளபதி விஜயை வைத்து அவர் ஜனநாயகன் படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அதுதான் தளபதி விஜயோட கடைசி படம். ஸோ அந்த படத்துக்கு எப்பேற்பட்ட எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நம்ம super star rajinikanth வச்சு தான் இயக்க போகிறதா தகவலாக வந்திருக்கு. அண்மையில் jailer two படத்தோட ஷூட்டிங்கில் நம்ம ஹெச் வினோத் அவர்கள் ரஜினியை சந்தித்து கதையும் சொல்லி அவருடைய சம்மதத்தையும் வாங்கிட்டாராம். ஸோ ரஜினிக்கும் இப்போதைக்கு சமூக அக்கறை கலந்த ஒரு ஆக்ஷன் படம் தான் தேவை. இப்போ எத்தனை இயக்கங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்குது. கார்த்திக் சுப்புராஜ் படம் பண்ணிட்டாரு, இப்போ லோகேஷ் கூட படம் பண்ணிட்டாரு, nelson கூட ரெண்டு படம் பண்ணிட்டாரு. அப்படிங்கும்போது ரஜினிக்கு ஒரு ஆக்ஷன் படம் இயக்குனர் தேவை அப்படிங்கிறாலேயே இப்போ ஹெச் வினோத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். H Vinoth super star Rajinikanth இந்த காம்பினேஷன் எப்படியெல்லாம் தெரிக்க விட போகுது, இந்த மேஜிக் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு.